மீனவர்களுக்காக களத்தில் இறங்கிய தமிழக வெற்றி கழக தலைவர் vijay. மீனவர்களின் பிரச்சனையில் நிரந்தர தீர்வு காணவும் தொடர்ந்து இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்படும் அவல நிலைக்கு நடவடிக்கை எடுக்காத மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கடலூரில் தமிழக வெற்றி கழகம் சார்பாக thalapathivijay தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற உள்ளது. போராட்டத்திற்கான அனுமதி கடிதத்தை கடலூர் காவல் ஆணையரிடம் ஏற்கனவே கொடுத்துள்ளனர். மிக பெரிய அளவில் மீனவர்களை திரட்டி கட்சி சார்பில் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்த இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக வெற்றி கழக தலைவர் vijay அவர்களும் கலந்து கொள்வார் என நம்பத்தகுந்த வட்டாரங்கள் கூறுகின்றன. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் vijay தமது கட்சி அலுவலகமான பனையூரை விட்டு வெளியே வராமல் இருக்கிறார் என்பது பொதுவான விமர்சனம். இந்த விமர்சனங்களை எல்லாம் தவிடுபொடியாக்கும் வகையில் விமான நிலைய விரிவாக்கத்துக்காக நிலம் கையகப்படுத்துவதை எதிர்த்து போராடி வரும் பரந்தூர் பொதுமக்களை நேரில் சந்தித்தார் vijay. இதனைத் தொடர்ந்து சென்னையில் நடைபெற்ற இஃப்தார் நோன்பு திறப்பு விழாவிலும் vijay பங்கேற்றிருந்தார். இதேபோல குடிநீரில் மலம் கலக்கப்பட்ட வேங்கைவயல் கிராமத்திற்கும் நடிகர் vijay செல்லக்கூடும் எனவும் கூறப்பட்டது. இந்த நிலையில்தான் மீனவர்கள் பிரச்சனையை தமிழக வெற்றி கழகம் கையில் எடுத்திருக்கிறது. இலங்கை கடற்படையால் மீனவர்கள் கைது செய்யப்படுவது, இலங்கையில் சிறையில் அடைக்கப்பட்டு சித்திரவதைகளை எதிர்கொள்வது, தமிழக மீனவர்களின் படகுகளை பறிமுதல் செய்வது உள்ளிட்டவைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. தமிழ்நாட்டு மீனவர்களின் பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்பதை வலியுறுத்தி மத்திய அரசுக்கு தமிழ்நாட்டின் முதல்வர் மு க ஸ்டாலின் பலமுறை கடிதம் எழுதியிருக்கிறார். ஆனாலும் மீனவர்களின் துயரம் ஓயவில்லை. இந்த நிலையில்தான் மீனவர்களை ஒருங்கிணைத்து கடலூரில் மிக பிரமாண்ட போராட்டம் நடத்த தமிழக வெற்றி கழகம் திட்டமிட்டுள்ளது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay அவர்கள் பங்கேற்க இருக்கிறாராம்.